Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவைத் தேர்தலுக்கான ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற உள்ளது. ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர் கனமழை பெய்து வருவதால் சதுரகிரி மலையில் தரிசனம் செய்வதற்கான அனுமதி ரத்து செய்யப்படுவதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை அதி கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை மற்றும் ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டதால் உதகை மலை ரயில்கள் சேவை இன்று முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுதிய பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் மறுகூட்டல் மற்றும் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு விண்ணப்பிக்க இன்றைய கடைசி நாள் என தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கடலில் அதிகப்படியான ஜெல்லி மீன்கள் உலா வருவதால் கடலில் பக்தர்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உதகை ரோஜா கண்காட்சி மேலும் மூணு நாட்கள் நீடிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதகையில் நடைபெற்று வரும் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் மேலும் மூணு நாட்கள் நீடிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தொடர் மழையால் மாநில பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் இருப்பதாக TamilNadu பேரிடர் மேலாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. மாம்பழ சீசன் என்பதால் கால்சியம் கார்பைடு கொண்டு செயற்கையாக பழங்களை பழுக்க வைப்பதற்கான தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் அதிதீவிர மழைக்கு வாய்ப்புள்ளதால் இடுக்கி, கோட்டயம், பந்தனம்திட்டா மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் இன்று மற்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இலவச கட்டாய கல்வி, அதாவது ஆர்டிஇ உரிமைச் சட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கு இன்றைய கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் முன்கூட்டியே எச்சரிக்கும் சென்சார் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவி பகுதியில் மழை, காட்டாறு வெள்ளத்தை கண்காணிக்க விரைவில் மூணு சென்சார் கருவிகள் பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் ஆகாய கங்கை முட்டல் நீர்வீழ்ச்சிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு கலைக் கல்லூரியில் சேர்க்கைக்காக இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவ மாணவிகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயலகம் மற்றும் வெளிமாநில தமிழர்கள் அயலக தமிழர் நலவாரியத்தில் உறுப்பினராக இணைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பணியாளர்களின் தினசரி ஊதியத்தை ரூ முன்னூற்றி பத்தொன்பதாக உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மழை காரணமாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் சேதமடைவதை தடுக்க ஒன்பது மாவட்டங்களுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இடஒதுக்கீட்டை தாண்டி காங்கிரஸ் கட்சி சிந்திக்க முடியாது என தேர்தல் பரப்புரையில் மோடி குற்றச்சாட்டு. ஏழைகள் வளத்தை கொள்ளையடிப்பதே காங்கிரசின் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் பருகாபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளருக்கு எட்டு முறை வாக்களித்த இளைஞர் கைது. மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்து. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் விபத்துக்குள்ளாயது குறிப்பிடத்தக்கது. இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் சந்திப்பு.
விவேகானந்தா மற்றும் எஸ்கேவி கல்வி நிறுவனத்திற்கான இடங்களில் கடந்த மூன்று நாட்களாக சோதனை முடிவுக்கு வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐபிஎல்லில் நேற்று நடைபெற்ற அறுபத்தி ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்றில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஐபிஎல்லில் நேற்று நடைபெறுவதாக இருந்த ஆர் ஆர் மற்றும் கே கே ஆர் அணிகளுக்கிடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம்: இன்று ஒரு லிட்டர் petrol விலை நூறு ரூபாய் எண்பத்தெட்டு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு காசுக்கும் விற்பனையாகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்: சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.